வேற ஏதாவது ஐயங்கள் உண்டா? போகலாம்.
இல்லைங்கய்யா.
முதல் சொல், எழுத்துகள் இடம் மாறி நிற்கும். முப்பது நொடிகளுக்குள் நீங்கள் சொல்ல வேண்டும்.
தொன்பது.
தொன்பது.
தொண்பத்தொன்பது.
தொன்பதா? தொன்பதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பத்தொன்பது.
பத்தொன்பது. தொன்பதுன்றது நாலு எழுத்து தானே, அங்கே ஆறு எழுத்துகள் இருக்குல்ல. அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். சொல்றதுக்கு முன்னாடி ஆலோசித்திருக்கலாம். சரி, இப்போ இரண்டாவது வாய்ப்பு. மூன்று எழுத்துகள் விடப்பட்டிருக்கும். அந்த சொல்லை நீங்க
சுற்றுச்சூழல்.
சுற்றுச்சூழலா? ஒன்பது மதிப்பெண்கள். உங்களுக்கு இன்றைய போட்டியில் இறுதி வாய்ப்பு, சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சொல்லில் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு எழுத்தாக திரையில் தோன்றும். அந்த சொல்லை பற்றிய ஒரு குறிப்பு இப்போ நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் அதை ஊகிக்க வேண்டும். சமையல் அறை.
அச்ச அச்சரப்பெட்டி.
அச்சரை பெட்டியை அம்மா கிட்ட சரியா கேட்டிருக்கலாம்.
அஞ்சரை அஞ்சரை பெட்டி.
அஞ்சரை பெட்டி.
நான் ஒரு வாய்ப்பு தானே சொன்னேன். இப்போ அச்சரை பெட்டி என்பதால் உங்கள் வெற்றி வாய்ப்பை இழக்கிறீர்கள். அந்த சொல்ல காட்டுங்க. பிறகு சரியா சொன்னீங்க. ஏதோ காதில் விழுந்திருக்க, அம்மா சொன்னது பாட்டி சொன்னது இல்லை, ஆனால் அழகான ஊகம்.